Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு யோசிக்கிறதே நிறைய பேருக்கு பெரிய வேலையாக இருக்கும். அந்த மாதிரி எதுவும் நீங்கள் யோசிக்காமல் அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai கிச்சனில் சிம்பிள் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக ஒரு வடை தான் செய்ய போகிறோம். அந்த வடைக்கு வந்து நம்ம இன்றைக்கி ரவையில் தான் பண்ண போகிறோம். ரவை பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு ரவை வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்குள்ளே இருக்கும். இந்த ரவையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நல்லா இதை ஒரு பவுடராக பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ ரவையை வந்து நல்லா இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சிட்டு வந்து நம்ம இந்த பவுலில் மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். எதுக்கு ரவையை நம்ம வந்து இதை ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா, நம்ம வந்து முழு ரவையாக போடும்போது நமக்கு ஊற வைக்கும்போது அவுட்டன் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ரெண்டாவது சாஃப்ட்னஸ் வேறு கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும். இப்போ நம்ம பவுடர் அந்த மாதிரி அரைச்சிட்டு ஒன்று ரெண்டுமா அப்படி பவுடரை அரைச்சிட்டு போடும்போது நமக்கு அந்த எண்ணிக்கை கொஞ்சம் நல்லா கிடைக்கும். நல்லா நமக்கு மாவு ஊற வைக்கும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் இந்த டைப்பில் இதை செஞ்சுருக்கோம். பொடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய ரவையில் வந்து தயிர் தயிர் வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு, அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் நம்ம வந்து கெட்டி தயிர், ரொம்ப புளிக்காத தயிர், நார்மலான தயிரை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு சீரகம், இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லியில் ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு ஒரே ஒரு இன்ச் அளவு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சியை வந்து நீங்கள் தட்டி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், வெட்டி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து ஒரு மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு முழுக்க முழுக்க பச்சை மிளகா மட்டும்தான் காரம், அதனால் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்காங்க. நான் ஒரு பெரிய பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துறேன். வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், எவ்வளோதான், ரொம்ப அதிகமாக வேண்டாம், சின்ன சைஸ் வெங்காயம். அந்த ஒரு வெங்காயத்தை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிவிட்டு நல்லா உதிரி உதிரியாக உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், ஏன்னா போண்டா வந்து நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி போண்டாவாக போட போகிறோம். வெங்காயம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா அங்கே இங்கேயும் தூக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் பொடுசாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா அம்சமாக உருண்டையாக வரும். இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தயிரில் மட்டும் நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அப்புறம் தேவைன்னா நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் இது மாதிரி விஸ்கு வச்சு பிசைஞ்சிடணும். இப்போ நமக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் இதில் சேர்த்துக்கிடலாம். ரவை நமக்கு ஊறணும், அதுக்கு தக்கன நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ ஏற்கனவே ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கோம், இப்போ மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல், ஆக நம்ம ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்து இந்த ரவையை வந்து நல்லா கலந்துக்கிறலாம். நம்ம ரவை போண்டாக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்காக நமக்கு இது நல்லா ஊறி வரணும். அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் சைடெல்லாம் வலிச்சு விட்டு ஒரு மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும், ஊறி வரட்டும். ரவை போண்டாக்கு மாவு நம்ம கலந்து வச்சு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, ஊறி வந்துருச்சு. இப்போ ஊறி வந்த மாவை மறுபடியும் நம்ம கை போட்டு நல்லா பிசையணும். இது போல் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் இழுத்து விட்டு இழுத்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ரவை வந்து நல்லா ஊறி போயிருக்கும். அது நல்லா இந்த மாதிரி பிசையும் போது தான் நமக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும்.
நல்லா பிசைஞ்சாச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்ச பிறகு அந்த சைடு ஓரத்தில் இருக்க மாவெல்லாம் நல்லா வலிச்சு நடுவில் சேர்த்துருங்க. ரவை போண்டாவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரவை போண்டா சுட்டு எடுக்கணும். இப்போ எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி அடுப்பத்தை வச்சு எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெவியாக ஆவி பறக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மீடியமான சூட்டில் இருக்கணும். அடுப்பு மீடியமாக தான் இருக்கணும். பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து போடக்கூடிய கையை நல்லா முக்கிட்டு உதறிடுங்க. உதறிட்டு லேசான ஈரம் இருக்கும். அது ஈரத்தோடய நம்ம எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். லேசாக ஒரு பக்கத்துல இருந்து நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கொஞ்சமாக அப்படி எடுத்துக்கோங்க. மாவை அஞ்சு விரல் எடுத்த உடனே அப்படியே எடுத்து பெருவிரல்ட்டு அப்படி தட்டி விட்டுருங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும் சூடு. அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். அப்படி எடுத்துட்டு மாவை இப்படி லேசாக அப்படி ஓரத்துக்குள்ள அணைச்சி விடுங்க. அணைச்சிட்டு அப்படியே அஞ்சு விரல் எடுத்தோம்னா நாலு விரலில் மாவை ஒரு பெரு விரல்கிட்ட தள்ளி விட்டுருங்க. நல்லா உருண்டையாக உள்ளே விழுந்துடும். சின்ன சின்ன குட்டி குட்டி சைஸே போடுங்க, பெருசாக வேண்டாம். அப்படின்னா தான் நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இது போல் எடுத்து நம்ம என்ன எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரவுண்டுக்கு ஒரு பன்னெண்டு உருண்டை போட்டிருக்கோம். நம்ம உள்ளே போட்டோடனே அது வேக ஆரம்பித்தோடனே நமக்கு அப்படியே நல்லா எலும்பி மேலே வந்துடும். இப்போ நம்ம போட்ட உருண்டைகள்லாம் மேலே வந்துருச்சு. மேலே வந்தோடனே இப்போ நம்ம ஜல்லி கரண்டி போட்டு லேசாக அங்கிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நமக்கு எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும். இப்போ நம்ம ரவை போண்டா நல்லா சலசலப்பெல்லாம் குறைஞ்சிச்சு. இந்த லேசான சலசலப்பு இருக்க தான் செய்யும். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்தோடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். கிட்டத்தட்ட இது நமக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியமான ஹீட்டில் தயாராகிறதுக்கு டைம் எடுக்கும். அவ்வளோதான். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் வந்தோடனே எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இதை சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே மேலே வந்து நல்லா அப்படியே கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே கொஞ்சமாக மாவு லைட்டாக, அதுவும் நல்லா அங்கங்கே அப்படியே லேயர் லேயராக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். ம் பா ஒரு வாய்க்கு ஒரு போண்டா செம்மையாக இருக்கும். இந்த போண்டாவை நீங்கள் செஞ்சு சாப்பிட மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு ரவை போண்டா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.